களத்தில் எதிரியே இல்லை அப்படின்ற ரீதியில் ஈரோடு இடைத்தேர்தலை சந்திக்கிறது திமுக. அவருடைய வேட்பாளர் இன்னைக்கு வேட்புமனுவை தாக்கல் செஞ்சிருக்கிறார். பிரச்சாரத்தில் இதற்கு முன்பே அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் அதிமுகவும் சரி பாஜகவும் சரி முன்பே நாங்கள் அந்த தேர்தலில் போட்டியிட மாட்டோம்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. யாருக்கும் ஆதரவும் கிடையாது அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ திமுகவா நாம் தமிழரா அல்லது புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய தாவேக்காவா, இவங்களுக்குள்ளதான் அந்த போட்டி இருக்குமா அப்படின்ற கேள்விகள் இருந்த சூழ்நிலையில் இன்னைக்கு அதற்கான விடை என்பது கிடைச்சிருக்கு. தாவேக்காவும் இவங்க தேர்தலில் போட்டியிடலை அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. சரி, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு, ஏன்னா இந்த ஒரு கட்சி மட்டும்தான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்கிறதுனால எல்லாருடைய மீடியா ஃபோக்கஸும் அந்த கட்சி மேலே கண்டிப்பாக இருக்கும். அந்த வேட்பாளரை தொடர்ச்சியாக பேட்டி எடுப்பாங்க, அவங்க எப்படி பிரச்சாரம் பண்ணுறாங்க, அவங்களுடைய வாக்குறுதிகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மீடியாவுடைய ஃபோக்கஸ் என்பது கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த முறை யாருமே போட்டியில்லாதனால எப்படியாவது டெபாசிட் என்பது நாம் தமிழர் கட்சிக்கு உறுதியாக கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை நமக்காவது இருந்துச்சு, ஏதாவது பார்க்கக்கூடிய நேயர்களுக்கும் இருந்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் எங்களுக்கு உறுதியாக கிடையாதுங்க. எங்களுக்கு டெபாசிட் என்பது கிடைக்காது. எத்தனை பேர் போட்டியிலேருந்து விலகினாலும் சரி போட்டியிட்டாலும் சரி நாங்கள் ஒரே மாதிரி தான் இருப்போம், நாங்கள் தோல்வி தான் அடைவோம் அப்படின்ற உறுதிப்படுத்தும் விதமாக இந்த பிரஸ் மீட்டில் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் பேசியிருக்கிறார்.
தமிழர் மண்ணில் seeman அவர்கள் பேசினது அத்தனையும் சரிதாங்க. அவர் வந்து பெரியார் சொன்னதை சொல்லாமல் இவராக ஒன்றை சொல்லலை. அதனால் அவர்கள் வந்து அதாவது என்னன்னா, ஒரு இது வரைக்கும் வந்து எப்படின்னா அதிகாரத்தை சுயநலத்துக்காக பயன்படுத்தி ஒரு கூட்டணியில் இருந்துட்டு வந்துட்டாங்க. அப்போ அது உடையறதுக்கான வேலை நடக்குது. இது வரைக்கும் மக்களை ஏமாத்தி பார்க்கலாம்னு நினைச்சாங்க. மக்கள் எவ்வளவுதான் வந்து நீங்கள் இலவசத்தை கொடுத்தாலும் அதை தாண்டி வாக்கு செலுத்த தயாராகிட்டாங்க. அப்போ என்ன அந்த ஒரு வெறுப்புணர்வுல சொல்லுவாங்களே வழியா seeman பேசுனது அத்தனையும் சரிதான். இந்த மண்ணுக்கு தேவையான விஷயத்தை அவர் மட்டும்தான் இன்னைக்கு பேசிட்டு இருக்காரு.
அதாவது பெரியார் குறித்து seeman இல்லாத ஒன்றும் சொல்லலை, பெரியார் பேசினதான் seeman சொன்னார், அது தமிழ்நாட்டில் அவர் பேசினது என்பது சரியானது அப்படின்னு சொல்லி பெரியார் பிறந்த ஈரோட்டு மண்ணிலேயே இப்படியான அறிவிப்பை பண்ணிட்டு யாராவது தேர்தலை சந்திப்பாங்களா? பொதுவாகவே தேர்தல் வந்துட்டால் ஏதாவது பிரச்சனை நடந்தாலும் கூட வேட்பாளர் அதை பூசி முழுகணும். அதை நான் மக்களுக்கு இதெல்லாம் செய்வேன், இதெல்லாம் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி தான் பொதுவாக எல்லோருமே வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணும்போதும் சரி, அதை ப்ரெஸ் மீட்லேயும் சரி, இல்லை மக்களை போய் சந்திக்கும் போதும் சரி, இப்படி தான் செய்வாங்க. ஆனால் இந்த கட்சி வெளிப்படையாகவே பெரியார் என்னுடைய எதிரி, வா மோதி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்குறாங்க அப்படின்னா இவங்களுக்கு டெபாசிட் என்பது கிடைக்குமா? ஏற்கனவே seeman கட்சியை பொறுத்த வரைக்கும் போட்டியிடுவதற்கு ஆளே இல்லை என்பதை நம்ம சென்ற வீடியோவிலேயே அம்பலப்படுத்தி இருந்தோம். 2021 இதே தொகுதியில் போட்டியிட்ட கோமதி ஆளக்கானா, 2023 இதே தொகுதியில் போட்டியிட்ட மேனகா நவநீதன் அவங்களையும் ஆளக்கானா. இப்போ புதுசாக 2026 தேர்தல் கோபி சட்டமன்ற தொகுதியில் நான் தான் வேட்பாளர்னு சொல்லி ட்விட்டர் பக்கத்தில் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்த சீதா லட்சுமியை கூட்டிட்டு வந்து இறக்கியிருக்கிறாரு seeman. சரி, அப்படியாவது இவங்க ஏதாவது டெபாசிட்டாக வாங்குவாங்கன்னு சொல்லி பார்த்தா இவங்க வேட்பு மனுவே இன்னொரு விஷயத்தை காட்டி கொடுக்குது. என்ன காட்டி கொடுக்குது? இப்போ சமீபத்தில் தான் நாம் தமிழர் கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சாங்கல்ல, அப்போ இவங்களுக்குன்று ஒரு சின்னத்தை உரிமையோடு கேட்பதற்கான வாய்ப்பு கிடைச்சிருச்சா இல்லையா? இது வரைக்கும் ஏற்கனவே எங்களுக்கு கரும்பு விவசாய சின்னம் கொடுக்கல, மைக் சின்னத்தை கொடுத்தாங்கன்னா பிரச்சனை கிளப்புனாங்க. அப்போ இந்த முறை அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆயிடுச்சுன்னா வேட்பு மனுவிலேயே வெளிப்படையாகவே எங்களுக்கு இந்த சின்னம் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கணுமா இல்லையா? ஆனால் இவங்க கேட்கவே இல்லைங்க. வேட்பு மனுவில் எந்த சின்னமுமே கேட்காம ஒரு சுயேட்சையை போல நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. ஏங்க இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால்,
உங்க வேட்புமனுல வந்து மைக் சின்னம் வேணும்னு சொல்லி எழுதி இருக்கிறதா ஒரு தகவல்.
இல்லைங்க, அது வந்து இன்னும் உறுதியாகலை. 20ஆம் தேதி உறுதியாகும்.
இல்ல, நீங்க எழுதி கொடுத்தது கேட்டிருக்கீங்களா மைக் சின்னம்?
இல்லை, நான் வந்து ஒரு ஆலோசனை தான் பண்ணிட்டு வந்திருக்கேன். தேர்தல் அதிகாரியோட ஆலோசனை செய்துட்டு வந்திருக்கேன். தலைமை அண்ணன் seeman அவர்கள் என்ன முடிவு சொல்கிறாரோ அதன் அடிப்படையில் தேர்தல் அதிகாரிகள் மூலமாக 20ஆம் தேதி நமக்கு.
20ஆம் தேதி நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம், எங்கள் அண்ணன் seeman முடிவு பண்ணிக்கிறவாருன்றாரு. அப்போ எந்த சின்னம் என்பதை கூட முடிவு செய்ய முடியாத நிலையில தான் நாம் தமிழர் கட்சி தேர்தலை சந்திக்குது. வேட்பாளரும் வரமாட்டாங்க, சின்னமும் உறுதி செய்யலை. இப்படியான நிலையில தான் இந்த தேர்தலை நாம் தமிழர் கட்சி அணுகுறாங்க. சரி, இது இவர்களுடைய அரசியல், இவங்க டெபாசிட்டுக்காக போராடிக்கக்கூடிய கட்சி. இன்னொரு பக்கம் நான் வந்து சிஎம்மாக தான் வருவேன், நான் வந்து மற்ற எந்த இடத்துலையும் வரமாட்டேன், மக்களை கூட சந்திக்க மாட்டேன், பனையூர் ஆஃபீஸில் வெளியே வந்தாவே சிஎம்மாக வந்து காரில் தான் தமிழ்நாடு அரசுன்னு போட்டால் முத்திரை பதித்து அந்த காரில் தான் வருவேன்னு சொல்கிறாருல விஜய். அவர் இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடுவாருன்னு சொல்லி பார்த்தா மற்ற கட்சியாவது இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்ட உடனேயே அதிமுக அறிவிக்கிறாங்க, கொஞ்ச நாள் கழித்து பாஜக அறிவிக்கிறாங்க, இவரும் அப்போதே அறிவிச்சிருக்கிறாங்கள. ஆனால் வேட்பு மனு தாக்கல் முடிகிற நேரத்தில் வந்துட்டு நான் தேர்தலிலே போட்டியிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாரு இந்த விஜய். அதுவும் எம்ஜிஆருடைய பிறந்த நாளில் கூத்தாடி அப்படின்ற பிம்பத்தை உடைத்தவர் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆரை இவர் பாணியில் வெறுக்காக ஆதரவாக பயன்படுத்தி கொண்டு பேசுகிறாரு. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, எம்ஜிஆர் கூத்தாடியா மொதல் அவர் சினிமாவில் நடித்தாலும் கூட அரசியல் கட்சியில் அவர் செயல்பட்டார். திமுகவிற்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணார், திமுகவிற்கு ஆதரவாக மக்களிடம் பணம் வசூல் பண்ணி அண்ணாவிடம் இதயக்கனி அப்படின்ற பேர் வாங்கினார். தனி கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பே ஒரு கட்சியில் அவர் எம்எல்ஏவாக இருந்தார். அப்புறம் தனி கட்சி ஆரம்பித்து இடைத்தேர்தலையும் போட்டியிட்டார். அவர் வந்து முதலமைச்சராவதற்கு முன்பே இடைத்தேர்தலில் போட்டியிட்டார். அப்படிப்பட்ட வாய்ப்பு தானே உங்களுக்கு கிடைச்சிருக்கு. கட்சி ஆரம்பித்து 6 மாதம் தான் ஆச்சு எம்ஜிஆருக்கு. அவர் இடைத்தேர்தலில் போட்டியிட்டார்ல. நீங்கள் பிப்ரவரி மாதமே கட்சியை பதிவு பண்ணிட்டீங்க. உங்களுக்கு தான் ஸ்டார் வேட்பாளர், நான் வந்து மிகப்பெரிய ஸ்டார், நான் வந்து மக்கள் வெள்ளத்தில் மக்களை பார்க்க வந்தால் மக்கள் வந்து நெரிசலில் வந்து அவங்க முட்டி அவங்களுக்கு ஸ்டாம்பேட் ஆயிரும்ன்ற அளவுக்கு யோசிக்கிறீங்கல்ல. அதனால தானே நீங்கள் பனையூரில் வச்சே வந்து நிவாரணப் பொருட்கள்லாம் கொடுக்குறீங்க. அப்படிப்பட்ட நீங்கள் உங்களுடைய மக்கள் பலத்தை காமிச்சிட வேண்டியதானே. எம்ஜிஆரை இன்னைக்கு நீங்கள் கூத்தாடி இல்லை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆதரவாக இணைக்கக்கூடிய நீங்கள் எம்ஜிஆர் பாணியிலே தேர்தலில் சந்திக்கலாமே. திண்டுக்கல் இடைத்தேர்தல் 1973 எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சு 6 மாசத்துல சந்திச்சாரா இல்லையா? அப்போ இப்போ இருக்கக்கூடிய சீட் எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய திமுக இல்லை, அப்போ மிகப்பெரிய அளவில் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் யாருமே அப்படி வெற்றி பெற்றதில்லை, அந்த மாதிரி ஒரு வெற்றி பெற்ற திமுக அப்படின்ற ஒரு பலமான கட்சி இருந்துச்சு. இப்போ இருக்கக்கூடிய அதிமுகவும் சரி பாஜகவும் சரி எதிர்கட்சிகள்லாம் வந்து நாங்கள் தேர்தலில் போட்டியிடலை அப்படின்னு சொல்லி புறக்கணிக்கலை. அப்போது காமராஜர் ஸ்தாபன காங்கிரஸ் என்ற பேரில் மிக வலுவான எதிர்கட்சியாக இருந்தார். அப்போ ரெண்டு கட்சியும் ரேஸில் இருக்கிறாங்க.
இருந்தாலும் நான் வந்து வேட்பாளரை நிப்பாட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியோட இடைத்தேர்தலில் நிப்பாட்டினாரா இல்லையா? நிப்பாட்டி வெற்றி பெற்றாரா இல்லையா? வெறும் அந்த தொகுதி மட்டுமா? 1974 கோவை மேற்கு தொகுதியில் சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்துச்சு. அந்த தொகுதியிலுமே போட்டியிட்டு அதிமுகவுடைய முதல் எம்எல்ஏவாக அரங்கநாயகம் சட்டமன்றத்துக்குள்ள போனாரா இல்லையா? அப்போ இங்கே உண்மையான மக்கள் சக்தி இருக்கு, உண்மையிலே நான் மக்களுக்கு ஆதரவாக நான் ஏதாவது செய்ய நினைக்கிறேன் அப்படின்னா எம்ஜிஆரை போல நீங்களும் இந்த இடைத்தேர்தலில் போட்டியிட்டு இருக்கணும். ஆனால் நீங்க என்ன சொல்றீங்க? தமிழ்நாட்டில் ஆளும் அரசுகள் வந்து ஜனநாயக மாண்புகளை பின்பற்றாம அதிகார பலத்துடன் இடைத்தேர்தலை சந்திப்பாங்க, ஜனநாயகத்திற்கு எதிரான அரசியல் அவலங்களை அரங்கேற்றியே இடைத்தேர்தலில் வெற்றி பெறாங்க அப்படின்னு சொல்லி அறிக்கை விடுறீங்க. என்னங்க, இடைத்தேர்தலோ எந்த தேர்தலோ எந்த இடத்துலையுமே தன்னுடைய கட்சி பலத்தை காட்டுறோம்னு சொல்லி தான் எல்லா கட்சியுமே இறங்குவாங்க. 2026 தேர்தலையுமே இதே பலத்தோட தான் திமுக சந்திக்கும். இப்போவாது இடைத்தேர்தல் உறுதி வெற்றி ஆகிப்போச்சு. ஆனால் 2026ன்றது மீண்டும் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முயற்சி எடுக்கக்கூடிய அந்த தேர்தலில் கடுமையான, இதை விட கடுமையாக வேலை பார்ப்பாங்க. அப்போ இந்த தேர்தலே நீங்கள் புறக்கணிக்கிறாங்க அப்படின்னா அந்த தேர்தலில் மட்டும் அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்த மாட்டாங்களா? பலத்தை பயன்படுத்த மாட்டாங்களா? அப்போ நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? இப்போ கூட பாருங்களேன், டெபாசிட் இழக்கக்கூடிய ஒரு கட்சி தான் களத்தில் இருக்குது. இந்த விஜய் அவர்கள் வேட்பாளர் அவர் அறிவிச்சார் அப்படின்னா தாராளமாக ரெண்டாவது இடத்திற்கு வரலாம். 2026 தேர்தலுக்கு முன்பே ரெண்டாவது இடத்துக்கு விஜய் கட்சி வந்துருச்சுப்பா அப்படின்ற ஒரு பேரை வாங்கலாம். ஆனால் நீங்கள் அதை பண்ண மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு டெபாசிட் வாங்காத seeman கட்சியை கூட நம்ம முந்துவோமான்ற ஒரு பயம் உங்களுக்கு இருக்குது. அதனால தான் இந்த இடைத்தேர்தலை நீங்கள் புறக்கணிப்பு பண்ணுறீங்க. அதுவும் எப்போ முதல்ல பண்ணாலும் பரவாயில்ல, வேட்புமனு தாக்கல் பண்ணுற அன்னைக்கு கடைசி நாளில் வந்து நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறோம், யாருக்கும் ஆதரவு இல்லை அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுறீங்க. இந்த லட்சணத்தில் நீங்கள் எம்ஜிஆரை துணைக்கு இழைப்பதும், இந்த லட்சணத்தில் நான் பனையூர்லேருந்து வெளியே வந்தால் முதலமைச்சராக தான் வருவேன் அப்படின்னு சொல்லி அறிக்கை விடுவதும் கேவலமாக இல்லையா? இது மட்டும் இல்லைங்க, இந்த விஜய் தந்தை பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கிறார்ல, அப்படி தந்தை பெரியாரை seeman அவர்கள் கொச்சைப்படுத்திய போது இவர் வாய் திறக்கவே இல்லை. அம்பேத்கரை வந்து அமித்ஷா கொச்சைப்படுத்திய போது கூட அமித்ஷாவுடைய பேரை கூட சொல்ல பயந்துகிட்டு தான் அறிக்கை விட்டவர் தான் இந்த விஜய். ஆனால் பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட இவர் பெரியார் சொல்லாத ஒன்றை seeman அவர்கள் கொச்சை பொய்யாக பரப்பிக்கிட்டு இருக்கும்போது, அவதூறை பரப்பிக்கிட்டு இருக்கும்போது அட்லீஸ்ட் ஒரு அறிக்கையாவது விட்டுருக்கணுமா இல்லையா? ஆனால் எந்த அறிக்கையும் விடலை. சரி, அப்போ கூட நீங்கள் சினிமா ஷூட்டிங்கில் பிஸியாக இருந்தீங்க, சினிமா நடிகைகளுடைய நிகழ்ச்சியில போய் கலந்துட்டீங்கன்னு கூட எடுத்துக்கிறோமே. இப்போ தேர்தல் நடக்குதுல, வெளிப்படையாகவே seeman பேசியது சரிதான், பெரியார் பேசாத ஒன்றை நாங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் வெளிப்படையாக சொல்றாரா இல்லையா? அப்போ நீங்க என்ன பண்ணிருக்கணும்? இப்படி சொன்ன உன்னை நான் தேர்தலில் தோற்கடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரை இழிவாக பேசிய சீமானுக்கு நான் தகுந்த பாடம் புகட்டுறேன்னு சொல்லிட்டு இந்த தேர்தலை நீங்க சந்திச்சிருக்கணுமா இல்லையா? ஆனா நீங்க சந்திக்கவே இல்லை.
ஏன் சந்திக்கலை? அப்போ பெரியார் உங்களுடைய கொள்கை தலைவர் இல்லையா? அப்போ அம்பேத்கருக்கு ஆதரவாக நீங்கள் வந்தீங்களே, அது ஒரு குறிப்பிட்ட சாதி மக்களை வந்து அவருடைய வாக்குகளை வாங்க வேண்டும் என்பதற்காக தான் வந்தீங்கன்னா, ஏன்னா பெரியாருக்கு எந்த சாதியும் வராது, அதனால தான் பெரியாரை வந்து எதிர்த்து பேசினாலும் பரவாயில்லைன்னு சொல்லி நீங்கள் விலகிக்கிட்டீங்களா? அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? விஜய் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மக்களுக்காக அரசியல் செய்ய வேண்டும், அவர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும், அவர்களுக்காக ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்ற நம்பிக்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த தேர்தலை சந்திப்பார். ஆனால் இவர் அவருடைய கட்சியுடைய மாவட்ட நிர்வாகிகள் வரக்கூடிய அந்த விழாவையே புறக்கணிக்கிறாரு. ஆனால் கீர்த்தி சுரேஷ் நடத்தக்கூடிய தலைப்பொங்கல் நிகழ்ச்சிக்கு ஆளோட ஆளாக போய் கலந்துக்கிறாரு. அப்போ அவருடைய இன்ட்ரெஸ்ட் எதில் இருக்குது? மக்களை சந்திப்பதற்கோ அல்லது அவங்க கட்சி நிர்வாகிகளை சந்திப்பதற்கோ இல்லை. சினிமா நடிகைகள் சினிமா நடிகர்கள் தான் நிகழ்ச்சி நடத்தினா அதில் போய் பங்கேற்பதில் அந்த சினிமா ஆர்வம் தான் இன்னும் அவருக்கு இருக்கே தவிர அரசியல் ஆர்வம் துளியும் அவரிடம் வரவில்லை அப்படின்றத இவர் செய்யக்கூடிய இந்த சம்பவங்களை வச்சு நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. ஏற்கனவே உங்களுடைய கட்சியுடைய லட்சணம் எப்படி இருக்கு அப்படின்றத ஜான் ஆரோக்கியசாமி பேசின ஆடியோவை அம்பலப்படுத்தி விட்டுருச்சு. உங்களுடைய பேச்சை கூட பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் எதுவுமே கேட்க மாட்டாரு. விஜயை விட புஸ்ஸி ஆனந்துடைய போட்டோ தான் அதிகமாக இருக்கு, இப்படியே போனால் 2% கூட தேராது அப்படின்னு சொல்லி ஜான் ஆரோக்கியசாமி வெளிப்படையாக சொன்னாரா இல்லையா? உங்களை போல அல்ல அவர் ஏற்கனவே பல்வேறு கட்சிகளோட இணைந்து பல்வேறு தேர்தலை சந்திச்சவர், அவருக்கு கிரவுண்ட் எப்படி இருக்குன்னு தெரியும். அப்போ இங்கே மாவட்ட செயலாளர் கூட்டத்துக்கும் நீங்கள் வரமாட்டீங்க, நீங்கள் வந்து இடைத்தேர்தலையும் சந்திக்க மாட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 2% கிடைக்குமா அப்படின்றது கேள்விக்குறியா இருக்கா இல்லையா? அப்போ இந்த லட்சணத்தில் கட்சியை வச்சுட்டு வந்தா நான் முதலமைச்சராக தான் வருவேன் அப்படின்னு சொல்லி பனையூர் பங்களாக்குள்ள பதுங்கி இருப்பது சிரிப்பு மூட்டுற விஷயமா இருக்கா இல்லையா? அப்போ என்னடா வந்தா முதலமைச்சராக தான் வருவியா, மக்களை சந்திக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி மக்கள் கேவலம் பேசிடக்கூடாது அப்படின்றக்காண்டி தான் இன்னைக்கு அதை வந்து மறைக்கக்கூடிய டேமேஜ் பண்ணக்கூடிய பேட்ச் ஒர்க் பண்ணக்கூடிய வேலையில் புஸ்ஸி ஆனந்த் இறக்கி விட்டுருக்கிறாரு. அதாவது பரந்தூரில் விமான நிலையம் வேண்டாம் என்று பாரக்கூடிய அந்த மக்களை வந்து விஜய் சந்திக்க போகிறார், அதற்காக புஸ்ஸி ஆனந்த் போய் கள ஆய்வு செய்ய போகிறார் அப்படின்ற செய்தியை பரப்பி விடுறாங்க. அப்போது ஒரு தேர்தலே சந்திக்க முடியாத ஒரு பயந்தாங்கோலியாக விஜய் இருக்கிறார், அவரை எப்படி சிஎம் ஆக மக்கள் தேர்ந்தெடுப்பார்கள் என்ற எண்ண ஓட்டம் மக்களுக்கு வந்துடக்கூடாதுன்றதுக்காக பின்னாடியே இன்னொரு செய்தியும் நீங்கள் பரப்பி விடுவதை உங்களுடைய அச்சத்தை வெளிப்படையாக காட்டுது. வந்தா 2026 தான் வருவேன் அப்படின்றத நீங்கள் பாஜகவோட ஏஜென்ட் அப்படின்றத வெளிப்படையாக காட்டுது. ஏன் நான் அந்த குற்றச்சாட்டை வைக்கிறேன் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், மக்கள் மீது அக்கறை இருந்தால் இவர் எந்த தேர்தலையும் சந்திப்பார், இவரே கூட போட்டியிடுவார்னு. இவர் போட்டியிடலை. ஆனால் 2026 ஏன் குறி வைக்கிறாரு? 2024லையும் இவர் வரல. 2026 ஏன் குறி வைக்கிறாங்க அப்படின்னா, பொதுவாகவே நீங்கள் வந்து பாஜக ஆதரவாளர்களும் சரி, இல்லை அவங்க ஆதரவாளர் எடுக்கக்கூடிய படங்களும் சரி, இவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அதாவது பொதுவான ஒரு ஆளாக நின்றுக்கிட்டு சொல்லுவாங்க, நீங்கள் ஏன் வந்து ஒரே கட்சிக்கே மாறி மாறி ஓட்டு போடுறீங்க, நீங்கள் வந்து உங்கள் தொகுதியில் நல்ல வேட்பாளர் நிப்பாட்டுவார் அவருக்கு ஓட்டு போடுங்க, ஒரு சுயேட்சைக்கு ஓட்டு போடுங்க. இப்போ சர்க்கார் படம்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சுயேட்சைகளாக நிப்பாட்டுவாங்க, சுயேட்சைக்கு மக்களை வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இலவசங்களுக்கு எதிராக படம் எடுத்த அந்த AR Murugadoss சொல்லக்கூடிய அந்த கருத்துமே அப்படிதான் இருந்துச்சு. இவர்களை பொறுத்த வரைக்கும் இங்கே திமுக அதிமுகவுக்கு ஒரு வலுவான ஓட்டு வங்கி இருக்குல்ல, அந்த பேஸ், அதை எப்படியாவது உடைக்கணும். அதுக்காண்டி தான் ரஜினிகாந்தை இவங்க அரசியலுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சியில் எடுத்தாங்க. அதுக்காண்டி தான் கமல்ஹாசனை இவங்க அரசியலுக்கு இறக்குனாங்க. அதற்காண்டி தான் இந்த வேலைகள்லாம் எடுபடலைன்றக்காண்டி தான் இப்போ புதிதாக விஜய் அவர்களையும் களத்தில் இறக்கி கொடுக்குறாங்க. இவங்களுடைய நோக்கம் என்பது விஜய் வெற்றி பெற வேண்டும் என்றோ ரஜினிகாந்த் வெற்றி பெற வேண்டுமோ இல்லை. இவருடைய ஒற்றை நோக்கம் திமுக அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய பேஸான வாக்குகளை உடச்சி விட்டுறணும், வாக்குகள் பல வாக்குல சிதறணும், அப்போதான் இந்துத்துவா கொள்கை பேசக்கூடிய ஒரே சித்தாந்தம் கூடிய மக்களுடைய ஓட்டுகளை நம்மளால் வாங்க முடியும். ஓட்டு பிரியாமல் நாமும் ஒரு எதிர்கட்சியாகவோ அல்லது ஒரு பலமான கட்சியாகவோ தமிழ்நாட்டில் வந்துடலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தோடு தான் இப்படியான நபர்களை இறக்குறாங்க. ஏன்னா விஜய்க்கு உண்மையான அக்கறை என்பது இருந்தால் இந்த தேர்தலை அவர் சந்தித்திருப்பார். ஏன்னா அந்த சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இவருக்கு அதிகமாக கிடைச்சிருக்கு. எதிர்கட்சிகள் களத்தில் இல்லை, டெபாசிட் வாங்கக்கூடிய கட்சி தான் களத்தில் இருக்குது. நேரடியாக திமுகவை எதிர்க்கக்கூடிய சக்தியாக மாறி இருக்கலாம். அந்த சந்திரகுமார் என்பவரும் கூட முன்னாள் எம்எல்ஏ தான். விஜய் அவர்களே இறங்கினா கூட தேர்தல் என்பது மிகப்பெரிய பேசு பொருளாக தன்னுடைய கட்சி கிடைச்சிருக்கும். ஆனால் எதுவுமே இல்லாமல் வந்தா 2026 தான் அப்படின்ற மூலியமாக இவர் ஓட்டை பிரிக்க வேண்டும், இந்த பேஸ் ஓட்டை வந்து இல்லாமல் ஆக்க வேண்டும் என்ற பாஜக அஜெண்டாவோடு தான் வருகிறார் என்பதை அப்பட்டமாக காட்டுதுங்க. எது எப்படியோ இந்த ஈரோடு இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய ஏஜென்ட்டுகளை அப்பட்டமாக காட்டிருச்சு. ஒரு பக்கம் seeman periyar வந்து சீண்டனால அவர் பாஜக ஏஜென்ட் என்று காட்டிவிட்டார். இன்னொரு பக்கம் தேர்தலை புறக்கணித்து வந்தார் 2026 ஓட்டம் தான் பிரிப்பேன்னு சொல்லிட்டு வரக்கூடிய விஜயும் பாஜக ஏஜென்ட் என்று காட்டிவிட்டார். இன்னொரு பக்கம் கள்ள கூட்டணியாக இருக்கக்கூடிய அதிமுகவும் பாஜகவும் தேர்தலை புறக்கணிச்சுக்கிறாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக bjp ஏஜென்ட்டுகளை அம்பலப்படுத்தக்கூடிய தேர்தலாக தந்தை பெரியார் பிறந்த மண்ணான ஈரோடு தேர்தல் இன்னைக்கு பொதுமக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு அப்படின்றதான் யதார்த்த உண்மையாக இருக்கு. நன்றி.